ஒருத்தவங்க வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க சார். அவங்க லேண்ட் வாங்கி கஷ்டப்பட்டு வீடு கட்டிட்டே இருக்காங்க. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கு அவங்களுக்கு வந்து போதுமான பண வசதி இல்லாமலா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு சிக்கல் வந்து அதை வந்து நிறுத்திடுறாங்க. அதுக்கு வாஸ்து ரீதியா ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
பரிகாரன்றது இல்லைம்மா, அவங்க தவறு பண்ணதுனால தான் அது நிற்கிறதேம்மா. அது என்ன தவறு பண்ணியிருப்பாங்கன்னா, ஒன்று இந்த மெட்டீரியலை கொண்டு போயிட்டு ஈசானில் இறக்கிடுவாங்க.
ம். ம்.
இறக்கிடுவாங்க மெட்டீரியல் எல்லாம் ஒரு கொட்டாவை போட்டு வச்சுருவாங்க. அதில் சிமெண்ட்டை லோட் பண்ணுவாங்க. அங்கே வெயிட்டை வச்சுட்டிங்கனாவே இது இங்கே எழும்பாதுங்கம்மா.
ஓ, வீடு கட்டுறது மட்டும் இல்ல, வீடு கட்டுற பொருளையும் பார்த்து வாஸ்து பார்த்து தான் வைக்கணுமா?
பொருளை அதோட சிமெண்ட்டு, கட்டுமான பொருள் இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஷெட்டு போடுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஈஸ் அவங்களுக்கு தெரியாது, அந்த பாகத்தில் கொண்டு போயிட்டு ஒரு கொட்டா போட்டுருவாங்க.
ம்.
சிமெண்ட்டை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஒரு கொட்டாவை போட்டுருவாங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா, அந்த வெயிட் அங்கே வச்ச உடனே வெயிட் வந்து இங்கே தான் வைக்கணும்.
ம்.
அதாவது நம்ம நிறுதியில் தான் வைக்கணும் வெயிட்டை. சில நேரங்கள் நம்ம நிறுதியில் வந்துட்டு இடம் இருக்காது அவங்களுக்கு.
ம்.
அப்போ நம்ம அங்கே தான் போட்டாகணும்னு அங்கே கொட்டா போடாமல் ரோட்டில் கூட வச்சு இறக்கி வச்சு பண்ணிக்கலாம். ஈசானியத்துக்கு போகாமல் அட்லீஸ்ட் மேற்கு பக்கத்துலையாவது ஏதாவது ஒரு பக்கத்தில் அந்த மாதிரி இடத்துல லோட் பண்ணி வச்சுட்டு பண்ணாங்கன்னா தடங்கள் ஆகாதுங்கம்மா. வாஸ்துனால இது வந்து அவங்களுக்கு நிற்கலை, இவங்க பண்ண தப்புனால வாஸ்து கோளாறாக மாறி போச்சு அது. இதுதான் உண்மை.
ம்.
இன்னொரு பெரிய தப்பு என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்த உடனே சப்போஸ் வந்துட்டு ஏதோ ஒரு கடைக்கால் எடுக்கணும், ஒரு காலம் எடுக்கணும்னு வச்சுங்களேன், நிறுதியில் முதல்ல எங்கே தோண்டிடுவாங்க பள்ளத்தை ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி எடுத்த வீடும் நிற்கும்.
ம்.
இங்கே தோண்டிடுவாங்க எல்லாமே. ஃபஸ்ட்டு இங்கே தோண்டிடுவாங்க லைனாக அந்த பக்கம் மேற்கு பக்கம் இங்கே ஆரம்பித்து தென்மேற்கில் ஆரம்பித்து லைனாக ஒரு காலத்தை தோண்டிட்டு போயிடுவோம். அதுக்குள்ளமே அவங்க பில்டருக்கும் ஹவுஸ் ஓனருக்கும் பிரச்சனை வந்து நின்ன பில்டிங்லாம் இருக்குது. ஈசானியத்துலேருந்து ஆரம்பிக்கணும், கடைசியாக தான் இங்கே வரணும். குடின்றதே வரக்கூடாது இந்த பக்கம் ஃபஸ்ட்டு. அதனால் அந்த மாதிரி இடமும் நிற்குது, நின்று இருக்குது, பிரச்சனையாக இருக்குது. பாதியில் நின்றுட்டு அதுக்கப்புறமா அதை மூடிட்டு அதுக்கப்புறமா ஈசானியத்தில் எடுத்து அங்கேருந்து காலம் போட்டு வந்து அப்புறம் வேறு ஆள் வந்து கட்டின வீடெல்லாம் இருக்குது.
ம்.
இதுதாம்மா காரணம். இந்த பாதியில் நிற்கிறதெல்லாம் வாஸ்து கோளாறு தான்.